அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக தேய்பிறை பிரதோஷம் வருதுங்க. பிரதோஷம் அப்படின்னாலே நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். அதுவும் சிவபெருமானுக்கு உரிய இந்த திங்கட்கிழமையே இந்த பிரதோஷம் வர்றது, அதுவும் தேய்பிறை பிரதோஷம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், கவலைகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு தேயணும், நம்ம விட்டு நீங்கணும் அப்படின்னா இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானை வழிபாடு செஞ்சு பிறகு சிவபெருமான வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாளில் காலையிலேருந்தே உணவு ஏதும் எடுத்துக்காம மாலை கோவிலுக்கு சென்று சிவபெருமான தரிசனம் செஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்து உணவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். பிரதோஷம் வந்து ஒவ்வொன்றுமே சிறப்பு வாய்ந்தது தான். அப்படி இருந்தாலும் இந்த சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை நாள்லயே அது வரதுனால தான். மேலும் யார் ஒருத்தங்க இந்த சோமவார பிரதோஷத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வந்து ஆயிரம் சாதாரண பிரதோஷம் வரும் இல்லையா, அந்த பிரதோஷத்துல வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்திரனுக்கு நிகரான புகழ் கிடைக்கும், செல்வம் சேரும், பிறப்பில்லா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா மறக்காம வந்துட்டு நீங்க மாலை பிரதோஷ நேரமான நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்துல கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு வந்து செய்யுங்க. ஏன்னா அனைத்து விதமான தெய்வங்களும் அங்க வந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை காண்பதற்காக வந்திருப்பாங்களாம். அப்ப நாம கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய அருட்பார்வையும் நம் மீது படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்ப கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில நாங்க இருக்கிறோம், மேலும் எங்க ஊர்ல சிவபெருமான் கோவில் பக்கத்துல இல்ல, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வீட்டிலேயே இந்த நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துல நான் சொல்ற இந்த குறிப்பிட்ட தீபத்தை வந்து நீங்க ஏற்றி ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கோவிலுக்கு போறவங்க மறக்காம வில்வ இலை வந்து வாங்கிட்டு போங்க.
நந்தியம் பெருமாளுக்கு செவ்வரளி பூவும் அருகம்புல்லும் தவறாம வாங்கிட்டு போங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை மறக்காம நந்தி பகவானுடைய காதுல சொல்லிட்டு வாங்க. நிச்சயமா அவர் நமக்காக வந்துட்டு சிவபெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்குவாரு. ஏன் பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை விட நந்தி பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தின போது தேவர்கள் எல்லாமே அவர் விடக்கூடிய அந்த மூச்சுக்காற்றையே தாங்கிக்க முடியாம ரொம்பவும் அவதிக்குள்ளானாங்களாம். ஏன்னா அந்த காற்றே பார்த்தீங்கன்னா அத்தனை வெப்பமாகவும் அத்தனை விஷத்தன்மை வாய்ந்ததாகவும் இருந்ததாம். அப்போ தேவர்களை எல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நந்தி பகவான் போயிட்டு சிவபெருமானுக்கு முன்னாடி நின்று அந்த காற்றையெல்லாம் வந்து சுவாசிச்சு தேவர்களை வந்து காப்பாத்தினாராம். அந்த நாள்ல இருந்து தான் சிவபெருமான் வந்து நந்தி பகவானுக்கு இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுத்தாங்களாம். பிரதோஷத்தன்னைக்கு யார் கோவிலுக்கு வந்தாலும் முதல்ல உன்னை வழிபாடு செஞ்சு உன்னுடைய ரெண்டு கொம்பினுடைய நடுவுல தான் என்ன தரிசனம் காண்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களாமா. அதனாலதான் இன்றளவும் நம்முடைய கோரிக்கையை முதல்ல போயிட்டு நம்ம நந்தி பகவான் காதுகளில் சொல்றத வழக்கமாக வச்சுட்டு வரோம். இந்த நாளில் நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம காப்பரிசி வந்து செஞ்சு நீங்கள் எடுத்துட்டு போங்க. இல்லை வீட்டில் தான் நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வீட்டிலேயே இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் காப்பரிசி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இது கூட பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணீரில் வந்து ஊற வச்சிடுங்க. அதன் பிறகு அதை நல்லா வடிகட்டிட்டு வெல்லம் தேங்காய் பூ சேர்த்து நல்லா வந்து அதை பிசைஞ்சிங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து காப்பரிசி. இது நம்ம கோவிலுக்கு போகும்போது வீட்டில் ரெடி பண்ணி நந்தி பகவான் முன்னாடி வந்து படையலிடலாம். வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க ஒரு சின்னல நந்தி பகவானை நினச்சி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். இது கூடவே வீட்டில் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரி ஏதாவது ஒன்று நிவேதனம் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். கோவிலுக்கு போகிறவங்க இது மாதிரி சொன்ன உணவுகளை கொஞ்சம் அதிகப்படியாக சமைச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்துட்டு நீங்கள் நிவேதனமாக கொடுக்கலாம். மேலும் இதுபோல் பிரதோஷ காலத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்குமா. ஒரு சின்னதாக நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கை மூலமாக ஒரு அரிசி தவறி விழுந்து அந்த அரிசியை வந்து எறும்பு சாப்பிட்டுச்சு அப்படின்னாலுமே நமக்கு வந்து பல கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த சோமவார பிரதோஷத்துல வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான முறை குறித்து சொல்ல போறேன். இதை செய்வதன் மூலமா நிச்சயமா உங்க வாழ்க்கையில உள்ள நோய்கள் நீங்கும், பதவி உயர்வு கிட்டும், கடன் தொல்லை நீங்கும், யம பயம் அகலும், கஷ்டங்கள் தீரும், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். முதல்ல நம்ம பூஜை அறையில ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து சொல்லிடுறேன். இதை வந்து தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். இப்போ வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்கன்னா இதை வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாது. இதுக்கு வந்து உடல் சுத்தம் மன சுத்தம் ரெண்டுமே வந்து முக்கியம். இப்போ ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டே வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய படம், அதாவது தனிப்படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை சிவபெருமான், பார்வதி, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் நான்கு பேரும் இருக்கக்கூடிய இந்த குடும்ப படம் வச்சுருந்தாலும் சரி, அதை வந்து நல்லா தொடச்சி மண் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வில்வ இலை வந்து ஒன்றாவது அந்த படத்தின் மீது வந்து நீங்கள் சொருகி விடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு மாதுளம் பூ கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த மாதுளம் பூவை கூட பயன்படுத்துங்க. இவையும் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த தீபம் ஏற்றும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு அவ்வளவு சக்தி வந்து உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பை பூ தான். இந்த தும்பை பூ கொண்டு நம்ம சிவபெருமான திங்கட்கிழமை நாளில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே அற்புதமான மாற்றங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த தும்பை செடியினுடைய அந்த இலைகள் இருக்குது இல்லையா, இந்த இலையை வந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் தும்பை இலை ஒன்று வச்சு அதுக்கு மேலே நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றினாவே உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த தும்பை பூவோ தும்பை இலையோ கிடச்சிச்சு அப்படின்னா நான் சொல்லி வச்சேன் இல்லையா, அந்த தட்டு ரெடி பண்ணி வைக்க சொல்லி அதில் வந்துட்டு கைப்பிடி அளவுக்கு அதை போட்டு நடுவில் ஒரு அகல் தீபம் நான் சொன்ன முறையில் வந்து ஏற்றுங்க. இப்போ அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கிறோம், தும்பை பூ அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைக்காது, இன்னும் சொல்லணும்னா அது என்ன செடின்னு கூட நாங்கள் பார்த்தது கிடையாது, எங்களுக்கும் இந்த சோமவார பிரதோஷத்தோட பலன் கிடைக்கணும், அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த தானியம். கரெக்டாக வந்து திங்கட்கிழமை பிரதோஷம் எல்லாம் இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உரிய அந்த அரிசியை அந்த தட்டில் வந்து கொட்டி பரப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் நான் சொன்ன மாதிரியே அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ மனதார உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே நீங்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் முன்பு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, ஓம் சோமேஸ்வராய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. சந்திர பகவானையும் சிறப்பிக்கும் விதமாக சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இப்போ தீபமெல்லாம் அந்த எண்ணெயெல்லாம் தீர்ந்து குளிர்ந்த பிறகு இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு வெளியில எறும்பு புற்று இருக்கும் இடத்துலையோ இல்லை உங்கள் வாசல்லையோ வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. இல்லைன்னா மாடி இருக்குது அப்படின்னா மாடியில் வந்து நீங்கள் வச்சிருங்க. அங்கே வரக்கூடிய பறவைகள் வந்து அதை உணவாக எடுத்து சாப்பிட்டுக்கும். இப்படியும் பண்ண முடியல அப்படின்னா பசுமாடு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு கூட கொடுங்க. நீங்கள் வீட்டில் நான் சொன்ன முறைப்படி காப்பரிசி ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த காப்பரிசியை நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல தான் எறும்புக்கு, பறவைகளுக்கு, பசுமாட்டுக்கு கொடுக்கறது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த சோமவார பிரதோஷ நாளில் இந்த தீபமாகட்டும், நான் சொன்ன அந்த நிவேதனமாகட்டும், அந்த மந்திரமாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சேர உங்களுடைய வாழ்க்கையவே வந்துட்டு மாற்றப்போகுது. உங்களுடைய தலையெழுத்தில் இதுதான் உனக்கு வாழ்க்கை, இவ்வளவுதான் உனக்கு நல்லது நடக்கும், உன்னுடைய கர்ம வினா அப்படி அப்படின்னு எத்தனை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் முறியடிச்சு உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரே நாள்லேயே அற்புதமாக மாறும். ஓஹோன்னு வாழ்க்கை வந்து அமையும். எந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்தால் உங்களுக்கு சந்தோஷம்னு நினச்சிங்களோ அந்த வாழ்க்கை வந்து உங்களை தேடி வரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.